அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் உஹது யுத்தம் நடந்த அந்த யுத்தகலம் நடந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த இடத்திற்கு வந்து படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கு புகழனைத்தையும் கூறியவர்களாக இந்த இடத்துடைய வரலாறை இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உஹது யுத்தகலம் நடந்த ஆண்டு எது? ஹிஜ்ரி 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 மூன்றில் உஹதுடைய யுத்தகலம் நடந்துச்சு. இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சரியாக ஒரு வருடத்திற்கு முன்னால் ஹிஜ்ரி இரண்டில் என்ன நடந்தது? பத்ருடைய யுத்தகலம் நடந்தது. பத்ருடைய யுத்தம் நடந்து ஒரு வருடம் கழித்து அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவர்களுடைய தலைமையில் எப்படியாவது நாம் பத்ருடைய பழியை வாங்கியே ஆக வேண்டும் என்பதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் கிட்டத்தட்ட பல ஒரு தயாராகி கொண்டு அவர்கள் படையை திரட்டி இந்த உஹதுடைய யுத்தகலத்தை சந்திப்பதற்காக வருகிறார்கள். எத்தனை எதிரிகள் வருகிறார்கள்? மூவாயிரம் எதிரிகள் மக்காவுடைய நகரத்திலிருந்து வருகிறார்கள். இங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துடைய விஷயத்தை அறிந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போருக்கு தயாராக சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது, நாம் எப்படி போர் செய்ய வேண்டும் என்றால் மதீனாவுடைய நகரத்தில் இருந்து நாம் போர் செய்வோம்ன்றாங்க. நாம் எல்லாம் மதீனா நகரத்து உள்ள இருந்து, மதீனா நகரம் எங்க இருக்கு? அந்த மஸ்ஜித் நபவியுடைய இப்ப காம்பவுண்ட் பாக்குறீங்களே, அந்த காம்பவுண்ட் உள்ள அங்கேயே இருந்து நாம் போர் செய்வோம்ன்றாங்க. அப்ப சில சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை, இந்த உஹது போர்க்களத்தில் எதிரிகளை நாங்கள் நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அவர்களை நேருக்கு நேர் நாங்கள் பார்க்க வேண்டும், ஒரு கை பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுடைய கவசத்தையும் தலப்பாகையும் அணிந்து விடுகிறார்கள். பின்பு சஹாபாக்கள் எல்லாம் மஷூரா செய்து அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தையை நாம மாத்திட்டோமே, அவர்களுடைய விருப்பத்தை நாம மாத்திட்டோமே சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட திரும்பவும் போறாங்க சஹாபாக்கள். யா ரசூலல்லாஹ், உங்க விருப்பப்படி நம்ம போரை வந்து மதீனா நகரத்துக்குள்ள வச்சே பண்ணுவோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எந்த ஒரு நபிக்கும் தான் அணிந்த அந்த கவசத்தை கழட்டுவது ஆகுமானதல்ல என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆயிரம் நபர்களோடு மதீனாவுடைய நகரத்துல இருந்து வராங்க. உங்களுக்கு நேர் பின்னாடி தெரியுது பாருங்க, மஸ்ஜித் நபவியுடைய மினாரா தெரியுதா? உங்களுக்கு நேர் பின்னாடி மஸ்ஜிது நபவி மஸ்ஜிது நபவியுடைய மினாரா தெரியுதா? மஸ்ஜித் எப்படி தெரியுதா? நேரா தெரியுது பாருங்க, அந்த பிரிட்ஜுக்கு பின்னாடி அந்த மினரால இருந்து ஒரே நாலு கிலோமீட்டரில் இருக்கக்கூடியதான் இந்த உஹது மலை. அங்கிருந்து ஒரே ரோடு தான், இருபத்தி ஒன்னாவது கேட்டுல இருந்து ஒரே ரோடுல வந்தா உஹது மலை இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து விடுவார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்களோடு வரார்கள். இப்படி வரும் பொழுது அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய ரயீசுல் முனாஃபிகின், முனாஃபிக்குகளுடைய தலைவன் என்ன செய்கிறான்? அந்த கூட்டத்திலிருந்து முன்னூறு பேரை முனாஃபிக்குகளை அப்படியே பின்னாடி மதீனா நகரத்துக்கு அழைச்சிட்டு போயிடுறான். இப்ப எத்தனை பேர் தான் இருக்காங்க அங்க? ஏழ்நூறு பேரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்வதற்கு சஹாபாக்களை அழைத்து கொண்டு உஹது யுத்த களத்திற்கு வரார்கள். அங்கு மூவாயிரம் நபர்கள். மக்காவுடைய நகரம் எங்க இருக்கு?
மக்காவுடைய நகரம் இந்த இடத்திற்கெல்லாம் அப்படியே பின்னாடி போகணும். கிப்லா இந்த பக்கம் இருக்கு. மக்காவுடைய நகரத்திலிருந்து வழி இந்த வழியாக தான் உள்ள வரணும். இப்படி இந்த நகரம் வழியாக உள்ள வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? கிட்டத்தட்ட ஐம்பது சஹாபாக்களை ஐம்பது சஹாபாக்களை அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில், நீங்க பாக்குறீங்களா இந்த சின்ன மலை, மக்கள்லாம் ஏறி நிக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த சின்ன மலைக்கு பெயர் வந்து ஜபலுர் ருமாத். ரமா எரிமினா எரிந்தான், ருமாத் ஜபலுர் ருமாத் என்று சொல்லக்கூடிய இந்த மலை மீது ஐம்பது சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் நியமித்து அவர்களுக்கு தலைவராக அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கிறார்கள். நியமித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த மலையிலிருந்து கீழே இறங்கக்கூடாது. எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் வெற்றி பெற்று காஃபிர்களுடைய முஷ்ரிக்கின்களுடைய பிணத்தின் மீது ஏறி நிற்பதை பார்த்தாலும் நீங்கள் இறங்கக்கூடாது. ஒருவேளை முஸ்லிம்கள் ஷஹீதாகி அவர்களுடைய பிணத்தின் மீது காகங்கள் கழுகுகள் கொத்துவதை பார்த்தாலும் இந்த மலையை விட்டு நீங்கள் இறங்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நிப்பாட்டினார்கள். போர் ஆரம்பமாகிறது. கிட்டத்தட்ட மூவாயிரம் முஷ்ரிக்கின்கள் மக்காவுடைய நகரத்திலிருந்து மிகவும் ஆடலும் பாடலுமாக ஒரு கட்டத்திற்கு மேல போய் தங்களுடைய மனைவியெல்லாம் அழைத்துட்டு வராங்க. எதுக்கு? புறமுதுகி காட்டு ஓடக்கூடாது என்பதற்காக. மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் அழைத்துட்டு மக்காவுடைய நகரத்தில் இருந்து வரக்கூடியவர்களுக்கு இந்த ஜபலுர் ருமாத்து மேலிருந்து சஹாபாக்கள் எய்யக்கூடிய அந்த அம்பை தாங்க முடியாமல் கூட்டம் விரண்டு அப்படியே பின்னாடி ஓடுது. புறமுதுகி காட்டு முஷ்ரிக்கின்களுடைய படை ஓடுறாங்க. அப்படி ஓடும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் என்ன பண்றாங்க? கீழே இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கீழே போர்க்களத்துல நிப்பாங்க தெரியுமா? அதாவது போர்க்களம் நடக்கக்கூடிய இடம் இது. நீங்கள் பார்க்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்தும் உஹதுடைய மலை. இது ஜபலுர் ருமாத். அப்ப இந்த உஹதுடைய மலைக்கு முன்னாடி சஹாபாக்கள் இருக்கக்கூடியவர்கள் அந்த கனிமத்து பொருளை எடுக்கிறாங்க. இதை இந்த ஜபலுர் ருமாத் மேல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? ஆதா கனிமா, இது நம்மளுடைய கனிமத்து, நமக்கு கிடைத்த கனிமத்துன்னு சொல்லி இந்த ஜபலுர் ருமாத்தில் இருந்து கீழே இறங்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஆள் யாரு? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரை வீரர்களோடு இந்த திசையிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, தனியா வந்து போரில் கலக்காம. அப்ப இந்த கூட்டம் இப்படி இறங்குவதை பார்த்து சில சஹாபாக்கள் மட்டும்தான் மேல இருக்கிறாங்க, பெரும்பாலான கூட்டம் கீழே இறங்குது. இதை பார்த்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குதிரை படை அப்படியே மேலே ஏத்துறாங்க. ஜபலுர் ருமாத் மீது ஏறி அந்த குதிரை படையை வேகமாக கீழே செலுத்துறாங்க. செலுத்தக்கூடிய அந்த நேரத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல அனைத்து சஹாபாக்களும் குழப்பத்தில் என்ன செய்வது தெரியாமல் திக்கி திணறி இருக்கும் பொழுது பல சஹாபாக்கள் அந்த இடத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். பல சஹாபாக்கள் அந்த இடத்தில் அவர்களுடைய உயிரை இழக்கின்றார்கள். இப்படி நடக்கும் பொழுதுதான் என்ன நடக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு எதிரியனுடைய தீண்டுதலால் அவர்களுடைய தாடையில் காயம் ஏற்பட்டு இரத்தம் சிந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த இடம் நடந்ததும் நாம் இருக்கக்கூடிய இந்த உஹதுடைய யுத்த களம் தான். அப்ப இந்த ஒத்த யுத்த களத்தில் இப்படி நடக்குது. ஒரு கட்டத்திற்கு மேல முஸ்லிம்களுடைய அந்த கை, முஷ்ரிக்கின்களுடைய கை ஓங்கும் பொழுது சஹாபாக்களோடு சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உஹதுடைய மலை மீது ஏறுறாங்க. இந்த உஹதுடைய மலை மீது ஏறும் பொழுது அந்த நேரத்தில் இந்த மலையாகப்பட்டது என்ன ஆகுது?
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு அரணாக இருக்கு. எதிரிகள் நினைத்திருந்தால் ஏறி போயிருக்க முடியும், ஆனால் ஏற முடியவில்லை, அவர்களால் ஏறவில்லை. இந்த மலை ஒரு அரணாக இருந்தது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹாதா ஜபல் உஹத் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு. இந்த மலை உஹது மலை நம்மை விரும்புகிறது, நாம் இந்த உஹது மலையை விரும்புவோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். இந்த மலை, இந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு விஷயம் நடந்தது. சஹாபாக்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்தின் மீது பாசமும் நேசமும் வைத்திருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். இந்த யுத்த காலத்தில் எத்தனை சஹாபாக்கள்? எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நாள், போர் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நாள் அப்துல்லா பின் ஜஹஷி ரதியல்லாஹு அவர்கள், பேர் ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, அப்துல்லா பின் ஜஹஷி ரதியல்லாஹு அவர்கள், அவர்களுடைய சகோ அவர்களுடைய தோழர், அவர்களுடைய நண்பர் சாத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அவர்கள் இருவரும் இந்த மலை மீது ஏறுறாங்க முன்னாடி நாள். அப்படி ஏறும் பொழுது சொல்றாங்க, நண்பரே, நான் நான் வந்து துவா கேட்கிறேன், அதுக்கு நீங்க ஆமீன் சொல்லுங்க, நீங்க துவா கேளுங்க, அதுக்கு நான் ஆமீன் சொல்றேன்னு யார் யார் பேசிக்கிறாங்க? அப்துல்லா பின் ஜஹஷி ரதியல்லாஹு, சாத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு பேசிக்கிறேன். சரி, முதல்ல சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு துவா செய்றாங்க. என்ன துவா? யா அல்லாஹ், கையை உயர்த்துறாங்க, யா அல்லாஹ், நாளை போர்க்களத்தில் நான் ஒரு பலமான ஒரு முரட்டு முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு எதிரியை நான் சந்திக்க வேண்டும், அந்த எதிரியோடு நான் சண்டையிட வேண்டும், அந்த எதிரியை கொலை செய்து அவனுடைய ஆயுதங்களை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் யா அல்லாஹ் என்று செய்தவுடன் யார் ஆமீன் சொல்றா?
Abdullah bin Jahsh.
Abdullah பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு ஆமீன் சொல்றாங்க. துவா செய்யறது யாரு? சாத் இப்னு அபி வக்காஸ். இப்ப அடுத்த முறை அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்ய ஆரம்பிக்கிறார்கள். யா அல்லாஹ், நாளை நான் இந்த போர்க்களத்தில் ஒரு முரட்டுத்தனமான ஒரு எதிரியை, கடினமான ஒரு எதிரியை சந்திக்க வேண்டும். அந்த எதிரியோடு சந்திக்கும் பொழுது, சண்டை போடும் பொழுது என்னுடைய காதுகள் அறுபட வேண்டும். நான் அவனிடத்தில் போரிட்டு இந்த மண்ணில் ஷஹீதாக வேண்டும், உஹதில் ஷஹீதாக வேண்டும். என்னுடைய காதுகள் ஒரு கயிற்றில் கட்டப்பட்டு தொங்க விடப்பட வேண்டும் யா அல்லாஹ். சொன்ன உடனேயே அதை சொல்லிட்டு சொல்றாரு அவரு, ஏன் இப்படி செஞ்சீங்க? ஏனென்றால் நாளை நான் மறுமை நாளில் உன்னை சந்திக்கும் பொழுது உன்னுடைய காது எங்கப்பா, உன்னுடைய மூக்கு எங்கப்பா என்று நீ கேட்கும் பொழுது நான் கூற வேண்டும், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் உன்னுடைய ரசூலுடைய வார்த்தைக்காக என்னுடைய காதுகளையும் மூக்கையும் நான் இழந்து விட்டு நிற்கிறேன் என்று நாளை நான் அல்லாஹ்வினிடத்தில் நான் சொல்ல வேண்டும். இதனால் இப்படி நான் ஷஹீதாக வேண்டும் என்று கேட்டார்கள். மறுநாள் போர் நடக்குது. போர்க்களத்தில் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதே மாதிரி ஒரு எதிரியை சந்திக்கிறாங்க. எதிரியை வீழ்த்தி விடுறாங்க. அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு போரிடுறாங்க. அதே போன்று அவர்களுடைய காதுகள் வெட்டப்படுகிறது, மூக்கு வெட்டப்படுகிறது, அவர் ஷஹீதாகிறார். இதை பார்த்து சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நண்பா, நீ என்ன துவா செய்தாயோ அதை பெற்றுக்கொண்டாய் என்று சொல்லி அழுகிறார்கள்.
எப்படியாப்பட்ட துவா பாருங்க, நண்பர்களுக்கு மத்தியில் எவ்வளவு ஒரு பெரிய துவா இருக்கு பாருங்க. இதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதருடைய அம்மு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சப்பா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுக்கு நேசமான ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்தில் அப்படியே மக்களால் நசுக்கப்படும் பொழுது சிங்கம் போல் கர்ஜித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை காப்பாற்றி அணைத்து அரவணைத்தவர்கள். இந்த உஹது யுத்த களத்தில் வஹ்ஷி என்று சொல்லக்கூடிய நபரால், ஹிந்தா என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஏவி விட்டியதால் பிற்காலத்தில் அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய இதயம் ஈட்டியால் குத்தப்பட்டு அவர்களுடைய இதயத்தை ஈரக்கொலையை எடுத்து அந்த பெண்மணி கடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சோகம் அரங்கேறிய நேரம் இதுதான். இன்னும் ஒரு மனிதர் இருந்தார். யார்? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கா நகரத்தில் வாழும் பொழுது மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தார். அவர் எப்படியாப்பட்ட செல்வந்தர் என்றால், ஒரு தெருவில் செல்லும் பொழுது பக்கத்து தெருவில் இருக்கவங்க சொல்லுவாங்க, அதோ முஸ்அப் செல்கிறார், அந்த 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 சாலையில் முஸ்அப் செல்கிறார் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு செல்வந்தர். மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுடைய நகரத்தில் தாவாவை செய்கிறார், தாவாவை செய்கிறார், மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்றார். பத்ர் யுத்த களத்தில் வெள்ளை கொடியை ஏந்திய தளபதி போன்று நிற்கின்றார். உஹது யுத்த களத்தில் கொடியை ஏந்திய சஹாபியாக நிற்கின்றார். இந்த உஹது யுத்த களத்தில் அவர் ஷஹீதாகப்படுகின்றார். ஷஹீதான பிறகு அவருக்கு கஃன் துணி அணிவிக்கிறாங்க. விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்த செல்வ சீமானாக வாழ்ந்தவர் உஹது யுத்த களத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாகிறார். எப்படியாப்பட்ட ஷஹீத்! அவருடைய தலையை போற்றினால் கால் தெரிகிறது, காலை போற்றினால் தலை தெரிகிறது. கப்பன் ஆடையினுடைய அளவு அப்படி இருந்தது. பின்பு ஒரு புல்லை வைத்து மறைத்து அவரை அடக்கம் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்து கண்ணீர் இட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர்க்களத்தில் எதிரிகளுடைய கை ஓங்கும் பொழுது தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் யார்? இவரு அஷரத்துல் முபஷிரா, பத்து சுப செய்தி சொல்லப்பட்டவர்களில் ஒருவர். தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க? எதிரிகள் சூழ சூழ்ந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தனியா இருக்காங்க, கூட யார் மட்டும்தான் இருக்கா? தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எவ்வளவு பாச பாருங்க ரசூலுல்லாஹ் மேல, யா ரசூலல்லாஹ், என் பின்னாடி நீங்க நின்றுக்கங்க, என் நெஞ்சுக்கு பின்னால் உங்களுடைய நெஞ்சை வைத்துக் கொள்ளுங்கள், என் தலைக்கு பின்னால் உங்கள் தலையை வைத்துக் கொள்ளுங்கள். யா ரசூலல்லாஹ், உங்களை எதுவும் எல்லா மக்களும் யாரை முன்னோக்கி தான் வருவாங்க? எதிரிங்க தலைவரை முன்னோக்கி வருவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அரண் போல் நிற்கிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள், அவருடைய உடம்பில் வெட்டு காயங்கள் படாத இடமில்லாத அளவுக்கு வெட்டு காயங்கள் உழுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்பதற்காக முன்னால் அறம் போன்று நின்று கொண்டிருக்கின்றார். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பல விரல்கள் வெட்ட துண்டாக போகுது, பல விரல்கள் துண்டாக போகுது. உடம்பில் முன்னாடி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலும் வெட்டு விழுகிறது. எதுவரை காக்கின்றார் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி ஓடி வராங்க. ஓடி வரும் பொழுது யார் ரசூலுல்லாஹ் என்று ஓடி வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய தோழர், உங்களுடைய சகோதரர் தல்ஹாவை சென்று பாருங்கள். அப்ப அவரை பார்த்தாரு, இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒண்ணுமாகாது என்று அப்படியே அந்த இடத்துல சரிந்து விழுகிறார். இவ்வளவு பெரிய தியாகங்கள். அந்த தியாகத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் சொன்னார்கள், தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி நடந்து போகும்போது சொல்றாங்க, நீங்கள் நடமாடக்கூடிய ஷஹீதை பார்க்க வேண்டுமா? சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்திருக்காங்க. அப்ப சஹாபாக்கள் கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தோழர்களே, நீங்கள் நடமாடக்கூடிய ஷஹீத ஷஹீதை பார்க்கணுமா? தல்ஹாவை பார்த்துக் கொள்ளுங்கள். கையை நீட்டி சொன்னாங்க, தல்ஹாவை பாருங்கள் என்று. அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஒரு கட்டத்திற்கு மேல் போர் நடக்கும் பொழுது முஸ்லிம்கள் மத்தியில், சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற வதந்தி பரவுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டார்கள் என்று சஹாபாக்கள் சோர்ந்து போகிறார்கள். அந்த நேரத்தில் குத்துயிரும் கொலையுருமாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி சொல்றாரு, நம் நபி இறந்து விட்டால் நீங்கள் பின்னோக்கி பின்னோக்கி ஓடிடுவீங்களா? புறமுதுகு காட்டிடுவீங்களா? அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்மிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகள் நம்மிடத்தில் இருக்கு, போராடுகிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடந்து முஸ்லிம்களுடைய கை ஒரு பக்கம் ஓங்கவும் ஒரு பக்கம் இறங்கவும் இருந்தது. இதனுடைய முக்கிய அம்சமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அமீராக இருந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை மீறினார்கள். இந்த போர்க்களத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாடத்தை மக்களுக்கு புகட்டினான், இன்றளவும் புகட்டினான். அப்ப நீங்கள் பார்க்கக்கூடிய மலை ஜபல் ருமாத், பின்னாடி இருக்கக்கூடிய மலை உஹதுடைய மலை, நேராக இருக்கக்கூடிய மதீனாவுடைய நகரம். அப்படியே மதீனாவுடைய நகரத்திலிருந்து பின்னோக்கி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் போனா மக்காவுடைய நகரம். அப்ப இந்த இடம் தான் உஹது யுத்த களம் நடந்த இடம். நேராக போவோம், அந்த எழுபது சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு போய் அந்த இடத்தில் சலாம் சொல்லிவிட்டு திரும்பவும் வருவோம். சரிங்களா? என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும், இந்த இடத்தில் கபருக்கு செல்லக்கூடிய நேரம் ஆண்கள் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். சரிங்களா? பெண்கள் அவங்க இங்க இருங்க, இல்லைன்னா பஸ்ஸில் ஏறிடுங்க. சரியா? கபர் இருக்கக்கூடிய இடத்துல யார் மட்டும்தான் போக முடியும்? ஆண்கள் மட்டும்தான் போக முடியும். சரிங்களா? ஆண்கள் மட்டும் போவோம்.